வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதை எப்பொழுதும் போல் ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒன்றை சிந்திக்க வைப்பதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதைக்கருவாம் Ennathaan Irunthalum Illavittalum சிந்திக்கலாமா? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். பரமானந்தம் என்பவர் படித்திடாத பரம ஏழை. ஜீவனத்திற்கு எந்த வேலை கிடைத்தாலும் ஏற்று செய்யக்கூடிய திறனுடையவர். தனது தாய் தந்தையர் யாரென்று தெரியாமலேயே தான் ஒரு அனாதை என்ற கருத்தில் ஊர் முதலாளிகள் தயவால் அவர்கள் இடும் வேலையை தட்டாமல் செய்து வளர்ந்து பெரியவன் ஆகினான். மூங்கில் தோப்பு கிராமவாசிகள் சிலர் இவனை முன்பு ஒரு முறை சந்தை பகுதியில் இருந்து கண்டெடுத்து வளர்த்து பாதுகாத்தனர். தங்களின் வேலைக்கும் உறுதுணையாக இருப்பான் என்ற கருத்தில். அவன் இவர்களிடத்து ஆனந்தமாக உழைத்து வளர்ந்ததால் மூங்கில் தோப்பு கிராமவாசிகள் இவன் மேல் மரியாதை வைத்து மகிழ்வின் காரணமாக இவனுக்கு பரமானந்தன் என்ற பெயரையும் சூட்டினர். காரணம், எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் கலகலப்பாக யாவரிடமும் கபடு இல்லாமல் பேசி அவரவர்கள் வேலையை நிறைவேற்றி கொடுப்பான். காலப்போக்கில் ஊர் மக்கள் அவனுக்கு திருமணமும் செய்து வைத்து குடும்பஸ்தனாக்கி நல்ல ஒரு பெரிய குடிசை வீட்டை மூங்கில் தோப்பு பகுதியிலேயே போட்டு கொடுத்து அவனை தனிக்குடித்தனமும் செய்திட அனுப்பிவிட்டனர். தான் ஓர் ஏழை என்றாலும் நாணயம் மிக்கவனாய் நேர்மை தவறாமல் தன் மனைவி சுனிதாவுடன் அன்றாட பசிகளுக்கு வழிதேடி அகலக்கால் வைக்காமல் மூங்கில் தோப்பில் கடைசி ஒரு பகுதியில் குடிசையில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கும் ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் மகளும் பிறந்தனர். பிறந்து வருடங்கள் 7 ஓடின. பிள்ளைகள் மதிய உணவு பள்ளிக்கூடத்தில் படித்து வந்தனர். அப்பள்ளிக்கூடத்திலேயே ஆயா வேலையும் பார்த்து வந்தாள் அனிதா. பரமானந்தனும் கிடைத்த கூலி மற்றும் தோட்ட பராமரிப்பு தொழிலையும் செய்து வந்தான். வருடங்கள் செல்ல செல்ல வாழ்க்கைக்கு ஏற்ற பொருட்செல்வத்தை முழுமையாய் அவனால் ஈடுகட்ட முடியவில்லை, ஈடு செய்ய முடியவில்லை. திணறிப்போனான். காலப்போக்கில் சிலரது நல்ல ஆலோசனைகளின்படி ஓட்டுநர் டிரைவிங் பயிற்சியையும் பெற்று முதலாளிகள் சிலரின் கார்களுக்கு ஆக்டிங் டிரைவராகவும் பணிபுரிய ஆரம்பித்தான் பரமானந்தன். பரமானந்தம் என்ற பெயருக்கு ஏற்ப பரமானந்தன் தனது பெண் பிள்ளையின் வளர்ச்சி போக்கையும் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க பொருள் வேண்டுமே என்ற சிந்தனைகளையும் எண்ணி எண்ணி அவன் மனதுள் சிறிது மகிழ்ச்சி இல்லாதே போயிற்று. காலங்கள் செல்ல செல்ல சில நேரத்தில் கை வேலையோ டிரைவர் வேலையோ அதிகம் இல்லாமலும் போயிற்று. அனிதா உழைப்பில் வழியே பலகாலம் பசியாறினர் வீட்டினர். நிலைமையை எண்ணி பரமேஸ்வரா, நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டுமென்று ஒவ்வொரு நாளும் பல கோயில்களுக்கும் சென்று வேண்டிக் கொள்ள தவறியதில்லை பரமானந்தனும் சுனிதாவும். ஒரு முறை ஒரு கோயில் வாசலில் வயதான மூதாட்டி பொன்னுத்தாயி என்பவள் அவனது கைரேகையை பார்த்து குறியும் சொன்னாள். நீ ஒரு பணக்கார யோகம் உடையவன் தம்பி. அப்படித்தான் தற்போதும் வாழ்வாய் என்று கருதுகிறேன். உன் கைரேகை அப்படித்தான் காட்டுகிறது. கார் பங்களாவிற்கும் செல்வங்களுக்கும் சொந்தக்காரன் என்பதை உன் கைரேகையே பளிச்சென்று காட்டுகிறது. தன் ஏழ்மை நிலையை அப்போது நினைத்து வருந்தியவன் பொன்னுத்தாயின் கூற்றை எண்ணி வருந்தினாலும் வாய்விட்டு சிரித்து குறி சொல்லும் அந்த மூதாட்டியை ஏளனமாய் பார்த்து முறைத்துவிட்டு வெளிநடப்பு செய்தான். தன்னிடம் இருந்த ரூபாய் 2 மட்டும் அந்த மூதாட்டியிடம் கொடுத்துவிட்டு. மூதாட்டி பொன்னுத்தாயோ தான் சொன்னதில் ஒன்றும் தவறு இல்லையே, கைரேகையின் படித்தானே என்று நினைத்தவாறு அமைதி கொண்டாள் அவன் செயலை பார்த்து. ஒரு முறை ஒரு செல்வந்தர் ஜோதிலிங்கம் என்பவர் அவனை முன்பே நன்கு அறிந்தவர். அவரது விலை உயர்ந்த காரில் அவரை வைத்து ஓட்டி வந்தான் பரமானந்தம். செல்வந்தர் வயதான நிலையில் தான் அந்த காரை ஓட்டவில்லை என்பது அவனுக்கு புரியும். பரமானந்தனை பயன்படுத்தினார் ஜோதிலிங்கம். தம்பி, இந்த காரை அந்த பங்களா ஓரம் சற்று நிறுத்தப்பா. காரை விட்டு தனியே நீ எங்கும் சென்று விடாதே, இங்கேயே இரு. சில மணி நேரத்தில் எனது வேலையை பங்களாவில் முடித்து வந்துவிடுவோம். மேலும் காருக்குள் விலை மதிப்புடைய நகைகள் எல்லாம் இருக்கு. நீ செல்வந்தன் என்பவரை மதிக்கக்கூடியவன், மேலும் நல்லவன். நான் முன்பே உன்னை அறிந்திருக்கின்றேன். உன்னிடம் அந்த பொறுப்பை ஒப்படைப்பதில் தவறில்லை என்பதால் நம்பி ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். பசித்தால் டிக்கியின் பின்புறம் தேவைக்கு ஏற்ப உணவு ஐட்டங்கள் உள்ளன, எடுத்துக்கொள். வேறு எங்கும் காரை விட்டு நீ சென்று விடாதே என்று அறிவுறுத்தி பங்களாவிற்குள் சென்று விட்டார். அப்போது வெயில் கொடுமையாக வாட்டியதால் வெளியே நிற்க விரும்பாமல் காரில் உள்ள அந்த ஏசியை போட்டுக்கொண்டு கால் நீட்டி சொகுசாய் காரில் சாய்ந்தபடி இளைப்பாறினான். அப்போது முதலாளியின் கூலிங் கிளாஸ் மற்றும் மைனர் செயின் நகை போன்றவை அங்கே இருக்க கண்டான். அதையும் எடுத்து தன்னை அழகுபடுத்தி பார்த்தான். கார் கண்ணாடி வழியே ரசித்தான். அப்போது டவுன் பகுதிக்கு சென்று வந்த அவனின் மனைவி சுனிதாவை கண்டவன் அவளை கம்பீரமாக ஸ்டைலாக நோக்கி அழைத்தான். அவளை முதலாளி இல்லாத இந்த வேளையில் அவளை காட்டுப்பகுதிக்குள் செல்ல விடாமல் தன் காருக்குள் அமர வைத்து அவளையும் ஒப்பனை செய்து அழகு பார்த்தான். அவளுக்கு உணவு கொடுத்து ஏசி காருக்கு உள்ளேயே சாப்பிடவும் வைத்தான். மீதம் இருந்த சில நகைகளை சுனிதாவிற்கும் போட்டு போட்டு பார்த்து அழகு பார்த்தான். ஒரு மணி நேரத்தில் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. செல்வந்தர் அவர் சொன்னபடி மாலை 3:30 மணிக்கு மேல்தான் வருவார் என்று உறுதியும் கொண்டான். அப்போது எதிர்பாராத விதமாக கைரேகை சொன்ன அந்த மூதாட்டியாம் பொன்னுத்தாயி அம்மாள் அந்த காரின் உள்ளே இவர்களை நோட்டமிட்டு அந்த காட்சியையும் கண்டு ஆனந்தப்பட்டு தான் குறி சொல்லியதில் தவறு இல்லையே என்று மகிழ்ந்து உடன் அங்கிருந்து போய்விட்டாள். சிறிது நேரம் பணக்கார ஆடம்பர மகிழ்ச்சியில் திளைத்தவர்கள் பிறகு செல்வந்தர் வரும் நேரம் என்பதால் பரமானந்தன் சாதாரண கூலி டிரைவர் தோற்றத்திற்கு ஏற்ப ஆள் மாற்றம் கொண்டான். அவனிடம் இருந்து அப்போது மூங்கில் தோப்புக்கு எளிமையாய் புறப்பட்டு விட்டாள் சுனிதாவும். செல்வந்தர் வந்ததும் காரானது அவர் குறிப்பிட்ட இடத்திற்கு மீண்டும் கிளம்பியது. ஊரின் ஒதுக்குப்புறத்தில் உள்ள தோப்பு பங்களா ஒன்றுக்குள் சென்றது. கார் அங்கே நின்றது. பங்களாவின் உள்ளே சென்று விட்டார் செல்வந்தர். அப்போது அந்த பங்களாவின் தோப்பு தோட்டங்கள் யாவும் தாறுமாறாக இருப்பதைக் கண்டு எப்போதும் தன்னுடைய பராமரிப்பு அழகுபடி அதை தன் பாணியில் சுத்தம் செய்து அழகுபடுத்தினான். அதை கண்ணுற்ற செல்வந்தரும் உடன் அப்போது வெளிநாடுக்கு செல்ல தயாராகும் அவரது மகனும் குபேரனும் கண்டு பெருமிதம் கொண்டு, சரியான ஆள்தான் நமக்கு கிடைத்திருக்கின்றான், நம் பாதுகாப்புக்கு ஏற்ற சரியான ஆள்தான் பரமானந்தன், அவனும் மிகவும் நல்லவன், நமக்கும் வெளிநாடு சென்றுவிட்டால் பாதுகாப்பிற்கு ஆளில்லை, அவனையே நம்பி வைத்து கொள்ளலாம் என்று கருதினர். அப்பொழுது ஜோதிலிங்கம், தம்பி பரமானந்தா, எங்களுக்கு வசதிகள் உள்ளன. நாங்களும் தவிர்க்க முடியாத ஏதோ ஒரு காரணத்தால் இவற்றையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் இவற்றை விட்டு செல்ல நேர்ந்து விட்டது. உன்னை பற்றி நான் முன்பே கேள்விப்பட்டுள்ளேன். நீ ஒரு நேர்மையான குடும்பஸ்தன் என்று எங்களுக்கு தெரியும். இதோ எங்களது பங்களா சாவிகள், நீ வைத்துக்கொள். நீ உன் குடும்பத்தாருடன் தோப்பு தெருவை காலி செய்துவிட்டு இங்கேயே எங்கள் பங்களாவுக்குள் வந்து குடியேறி நன்கு வசிக்கலாம். எங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு பரமேஸ்வரனை வேண்டி புறப்பட்டு விட்டார். சொத்திற்கு பாதுகாப்பாய் மாறினான் பரமானந்தம். பார்த்தீர்களா, என்னதான் பணக்காரர்களாக இருந்தாலும் வாகன வசதிகள் செல்வங்கள் ஏராளம் இருந்தாலும் அவர்களது கர்மா அவர்களை அவற்றையெல்லாம் அனுபவிக்க விடாமல் வெளியேற்றிவிட்டதை கவனித்தீர்களா? இதை நாம் நன்கு உணர வேண்டும். ஏழையாய் பிறந்தாலும் கர்ம பலன்படி முன் செய்த நல்வினையால் பரமானந்தனும் சுனிதாவும் இப்படி செல்வ போகத்திற்கு ஆளாக மாறிப்போயினர். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது அல்லவா நேர்மை நாணயம் உள்ளவர்களை. எனவே எவருக்கும் நேர்மை நாணயம் இருந்துவிட்டால் இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நாம் இக்கதை வழி உணர வேண்டும். வாழ்க வளமுடன்.